நாயகம் செல்லா செல்லவர்கள் தெரியுமா சூரியன் உதிக்கிற கிழமைகளில் மிகச்சிறந்த கிழமை வெள்ளிக்கிழமை என்றார்கள் செல்லல்ல செல்லம் அதைத் தொடர்ந்து அல்லாவுடைய ரசூல் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமைதான் நம்முடைய தந்தை ஆதம் அழைக்கு செலாத்து வச்சலாம் நாள் அந்த வெள்ளிக்கிழமைதான் நம்முடைய தந்தை ஆதமலைக்கு செலாத்துவ சலாம் சொர்க்கத்திற்கு நாள் அந்த வெள்ளிக்கிழமைதான் சொர்க்கத்திலே இருந்து அவர் தவறுக்காக வேண்டி தண்டிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட நாள் அந்த தான் அதற்காக வேண்டி அவர் அல்லாவிடத்திலே தௌபா செய்யும் பொழுது அந்த பாவ மன்னிப்பை அல்லா ஏற்றுக்கொண்டதும் வெள்ளிக்கிழமைதான் மரணித்ததும் வெள்ளிக்கிழமைதான் உலக அழிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் எவ்வளவு அற்புதமாக சொல்கிறார்கள் பிறப்பும் வெள்ளிக்கிழமையாம் அவருடைய இறப்பும் வெள்ளிக்கிழமையாம் மனித சமூகத்தை அல்லாவுத்தாலா இந்த உலகத்தில் படைத்ததும் வெள்ளிக்கிழமை ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் அல்லாஹ் அழிப்பது வெள்ளிக்கிழமை எவ்வளவு பொருத்தமாக நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லவர்கள் பதிமூன்றாவது நபிமொழி இந்த நபிமொழியை பாருங்கள் வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாளில் உலக அழிவு நாள் ஏற்படும் என்று செல்லல்லா அலை செல்லம் கூறிவிட்டார்கள் அல்லாஹனுடைய ஏற்பாட்டின்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூமிக்கு மேல் இருக்கிற உயிரினங்கள் மனிதனை தவிர உள்ள உயிரினங்கள் இந்த பூமிக்கு மேல் இருக்கின்ற மனிதர்களை தவிர உள்ள அனைத்து உயிரினங்களும் வெள்ளிக்கிழமை வந்தால் சூரியனுடைய உதிய அந்த வெள்ளிக்கிழமை முற்பகளை எதிர்பார்த்து காதுகளை தாழ்த்தி மிகுந்த கவனத்தோடு அந்த நாளை எதிர்பார்க்கிறது என்று நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லவர்கள் செல்லம் அவர்கள் கூறினார்கள் பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த சூறு ஊதப்படும் என்று மொழியிலே உண்டு உலக அழிவுக்கு ஒரு சங்கு ஊதப்படும் முதல் முதலில் அந்த ஊதுகோளை அந்த வானவர் இப்பொழுதும் கையில் ஒரு துணியை வைத்துக் கொண்டு துடைத்துக் கொண்டு ஊதுவதற்கு தயாரான நிலையில் தான் அந்த வானவர் இருக்கிறாராம் சொன்னால் உடனே ஊதுவதற்கு விழிகளை விழித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார் அது எந்த வெள்ளிக்கிழமை என்று அல்லாஹு தாலா சொல்லுவானோ அப்பொழுது அவர் ஊதுவார் ஊதினால் இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு சப்தம் ஏற்படும் அந்த சப்தத்தோடு எல்லாம் அழிந்து விடுவார்கள் அந்த சப்தத்தை மனிதனை தவிர பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா உயிரினங்களும் நாள் வந்தால் முற்பகல் நேரம் வரை சூரியன் உதயமாகும் வரை அந்த வரைமோ அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ அது இந்த ஜுமாவுடைய நாளாக இருக்குமோ என்று எல்லா உயிரினங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லவர்கள் கூறிய நபிமொழி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாவது நபிமொழி நசை என்கிற கிதாபிலே உண்டு அப்போ ஜும்மாவுடைய நாள் வந்தால் ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லாம் நான்கு ரக்காத்து தொழுகையை வழக்கமாக தொழுகிற லோகருடைய நான்கு ரக்காத்து தொழுகையை இரண்டு ரக்காத்தாக மாற்றி அன்றைக்கு மக்களுக்கு தேவையான உபதேசங்கள் ஈமானுக்கு தேவையான தக்குவாவுக்கு தேவையான மறுமைக்கு பயனுள்ள ரசூலுல்லாய் செல்லல்ல அலை செல்லம் எவ்வளவு உபதேசங்களை ஜும்மாவுடைய நாளிலே செய்கிறார்கள் அந்த காரணம் என்ன அது உலக அழிவு நாளாக இருக்கலாம் அது கடைசி ஜுமாவாக கூட இருக்கலாம் அல்லா நாடி உலக அழிவு நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்து அந்த வெள்ளிக்கிழமை நாம் செய்கிற அந்த வெள்ளிக்கிழமை என்பதற்காக வேண்டி நாயகம் செல்லவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள் இங்கே நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும் வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாவுடைய பள்ளியில் முதல் செஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்கு நபர்களுக்கு வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள் அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள் அந்த நாளில் இபாரத்து அதிகமதிகம் அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள் அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தாலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லா செல்லா அலி செல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜுமாவுடைய நாளில் நம்ம எத்துணி பேருக்கு ஜுமாவுடைய தொழுகை தொழுகிறோம் ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு ஜுமாவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு ஆனால் நம்மை தவிர ஐந்தறிவு இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகளும் அது இந்த வாரமாக இருக்குமோ அது இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்குமோ இந்த வெள்ளிக்கிழமையோடு உலகம் அழியுமோ காதை சூரிய உதயம் வரை கூறுமாயாக்கி இந்த பூமியை நோக்கி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது எல்லா உயிர் ஜீவராசிகளும் என்று நபிகள் நாயகம் செல்லல்லா வழிகள் செல்லமர்கள் கூறினார்கள் அன்பர்களே அவ்வ ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஜும்மா வெள்ளிக்கிழமை நாளில்தான் நமக்கு இந்த உலகத்திற்கு அழிவு நாள் ஏற்படப் போகிறது என்பது உறுதி நாளைக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீர்கள் உலகம் இரண்டாயிரத்திலே அழிய போகிறது உலகம் இரண்டாயிரத்தோடு அழிய போகிறதுக்காட்சிகளிலே நீங்கள் பார்க்கலாம் மக்கள் எல்லாம் ஊடுகளை விட்டுவிட்டு ஊர்களை விட்டுவிட்டு குடியிருப்புகளை விட்டுவிட்டு பாலைவனத்திலே வசிக்கிற அளவுக்கு ஒரு அறியாமையில் இருக்கிற மக்கள் இந்த மக்கள் பீதியை விட்டார்கள் இரண்டாயிரத்தோடு உலகம் அழிய போகிறது எந்த ஆண்டு அழிய போகிறது என்பதை அல்லாஹ் தீர்மானிப்பான் கிழமையை சொல்லிவிட்டான் வெள்ளிக்கிழமை என்பது நிச்சயமாக அந்த நாள் வரக்கூடிய கிழமை அந்த கிழமை வரும்பொழுதெல்லாம் நீங்கள் எதிர்பாருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான் சரி தூதருக்கு அல்லாஹு தாலா எல்லா விவகாரங்களையும் விளக்கி அந்த அல்லாஹ் ஏன் இந்த நேரத்தை மட்டும் மரணத்தையோ அல்லது கேமநாளையோ ஏன் குறிப்பிட்ட இந்த நாளில் இத்தனை மணிக்கு வரும் என்று ஏன் அல்லாஹு தாலா சொல்லவில்லை மரணமானாலும் ஆனாலும் கேம ஆனாலும் நாற்பதாவது வயதில் இத்தனை மணிக்கு நீங்கள் மரணிப்பீர்கள் என்றால் என்ன ஏற்படும் தெரியுமா முப்பத்தி வயது வரை ஒரு மனிதன் அநியாயம் செய்வான் நாற்பதாவது வயது நெருங்குகிற பொழுது நல்லவனாக வாழ்ந்து இந்த உலகத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா உலக அழிவு நாள் இந்த ஆண்டு என்று சொன்னால் அதுவரை அநியாயங்களை செய்து அந்த உலக அழிவு நாளுக்கு முன்னாடி திருந்துவதை போல ஒரு மனிதன் பாவனை செய்ய முடியுமா இல்லையா அதனால தான் அல்லாஹு தாலா உங்களில் நீங்கள் செய்கிற நற்கருமங்களுக்கு கூலி கொடுப்பதற்காக நான் அதை மறைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாகுதாலா சொல்லுகிறான் நான் தான் அதை மறைத்து வைத்திருக்கிறேன் அது எந்த வருடம் எந்த மாதம் என்ன தேதி என்றெல்லாம் நான் சொல்லவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இருபதாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனம் இன்ன சா அத்த ஆத்தியத்துன் அகாது ஓஹ ஃபீஹா லி துதுஜா குள்ள நஃப் சிம்பிமாத சா அல்லாஹுத்தாலா நீங்கள் செய்த நற்கர்மங்களுக்கு கூலி கொடுக்கவே அந்த நாளை மறைத்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான் பன்னெண்டாவது அத்தியாயம் நூத்தி ஏழாவது வசனம் இந்த பிரம்மாண்டமான உலகம் பனிரெண்டு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் பதினேழு மணி நேரம் இருபது மணி நேரம் எல்லாம் பயணம் செய்த அடைகிற அளவுக்கு விமானத்தில் பயணம் செய்த அடைகிற அளவுக்கு தொலைவு தூரத்தை கொண்டு நாடுகள் உண்டு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள் உண்டு இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பூமி இந்த பூமியை அல்லாஹு தாலா அழிப்பதற்கு எடுத்துக்கொள்கிற அவகாசம் என்ன உலக அழிவு நாள் வந்தால் அல்லாஹு தாலா என்ன ஒரு இருபது மணி நேரம் எடுப்பானா ஒரு நாள் முழுக்க அல்லாஹ் எடுப்பானு அந்த வேலையை பார்க்க அல்லது ஒரு வாரம் எடுப்பானா ஒரு மாதம் எடுப்பானா நிச்சயமாக அல்ல அல்லாஹ் சொல்லுகிறான் அது திடீரென வரும் அது திடீரென்று அது வரும் என்று அல்லாஹுத்தால சொல்லுகிறார் வசனத்தை பாருங்கள் பன்னெண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஏழாவது வசனம் அவ் தி எகுமுல் சாத்தூ பாயதத்தன் வகுமலா எஸ் குரூன் அந்த நாள் எப்படி வரும் என்றால் அது திடீரென உங்களை பிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான் எங்கும் ஓடி ஒழிய முடியாது பண்ண முடியாது அது அது வந்தால் மிகவும் திடீரென இருக்கும் என்று அல்லாஹூ செல்லல்லாஹளை செல்லவர்கள் அந்த திடீரென வருவதை இன்னும் கொஞ்சம் அழகாக மக்கள் விளங்குவதற்கு ஏற்ற வகையில் நபிகள் நாயகம் செல்லல்லாஹளை செல்லவர்கள் சொல்கிற செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆறாவது நபிமொழி நபிகள் நாயகம் செல்லல்லாலை செல்லவர்கள் சொல்கிறார்கள் அந்த நாள் அல்லாஹு இந்த உலகத்தை அழிப்பதற்கு எடுத்துக் கொள்கிற அவகாசம் நேரம் எந்த அளவுக்கு என்பதை ரசூலாய் செல்லலாலை செல்லவர்கள் நமக்கு புரிகிறார்கள் பாருங்கள் இரண்டு பேர் துணிகளை விரித்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்களாம் அந்த வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை முடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் ஒரு இடத்தில் சொல்கிறார்கள் ஒரு மனிதன் பால் கணத்த ஒட்டகத்தினுடைய மடியில் பாலை கறந்து வீட்டுக்கு எடுத்துக் கொண்டு போய் அந்த பாலை குடிப்பதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் செல்லலாலை செல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் ஒரு மனிதன் நீர்த்தொட்டியை பூசி அந்த நீர்த்தொட்டி காய்ந்தவுடன் அதற்கு தண்ணீர் பீச்ச போவான் தண்ணீரை எடுத்து ஊற்றுவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள் அல்லது நீங்கள் வீட்டிலே அமர்ந்து உங்களுக்கு முன்னால் உணவு இருக்கிறது அந்த உணவை கையிலே எடுத்து வாயுக்குள் செலுத்தி அதனுடைய தொண்டை பகுதிக்குள் இறங்குவதற்குள் அந்த நேரம் வந்துவிடும் என்றும் நபிகள் நாயகம் செல்லல்லாலை செலவர்கள் சொல்லுகிற செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஆறாவது நபிமொழியிலே பார்க்கலாம் அது மிகுந்த அவகாசத்திற்குரிய நேரமாக இருக்காது அது திடீரென வரும் அது திடீரென வரும் அல்லாஹ் அந்த திடீரென வரும் என்பவர்கள் எவ்வளவு அற்புதமாக சொல்கிறான்னு தெரியுமா பதினாறாவது அத்தியாயத்தின் எழுபத்தி ஏழாவது வசனம் உமா அம்ருஷா இல்லா கலமஹில் பசரி அவ்ஹூ அக்ரபு கண்ணை மூடி துறப்பதற்குள் அந்த நேரம் வரும் இல்லாவிட்டால் அதை விட கொஞ்சம் சீக்கிரமாகவும் வரலாம் அல்லாஹ் சொல்லுகிறான் அதை விடவும் அந்த நேரம் மிக மிக சீக்கிரமாக இருக்கும் என்றும் அல்லாஹு தாலா அவனுடைய குரானிலே குறிப்பிடுகிறான் அன்பர்களே இவை அந்த நாள் எப்பொழுது எந்த அடிப்படையில் நிகழும் என்பதை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் கூறிய சம்பவங்கள் நண்பர்களே இனி பாருங்கள் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா அந்த கியாம நாளை எந்த கொண்டு வருவான் நீங்கள் கவனிக்க வேண்டும் எந்த வருவான் மக்கள் எல்லாம் பள்ளி வாயில்களை கட்டி தொழுது நினைவு கூர்ந்து அவனுக்காக வேண்டிய இஸ்லாமிய பிரச்சாரங்களை செய்து கொண்டு அவனுக்காக வேண்டி ஹஜ்ஜு போன்ற கிரிகளை நிறைவேற்றி அவனை நினைவு கூறுகிற மக்கள் எல்லாம் இந்த பூமியில் இருக்கும் பொழுது அந்த கேமனால் வருமா அல்லது இல்லாத ஒரு சூழ்நிலையை அல்லாஹு அதற்கு பிறகு இந்த பூமியை அல்லாஹு தாலா அளிப்பானா அதையும் பார்க்கணுமா இல்லையா உலக அழிவு நாள் என்பது நிச்சயம் வெள்ளிக்கிழமை என்பது நிச்சயம் கண்ணை மூடி துறப்பதற்குள் அது வரும் என்பதும் நிச்சயம் அது எப்பொழுது வரும் அது வருகிற பொழுது இந்த பூமியில் இருக்கிற மக்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நபிகள் நாயகம் செல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார்கள் முஸ்லீம் என்கிற நபிமொழி தொகுப்பில் சொன்னார்கள் அற்புதமான வாசகம் பூமிக்கு மேல்

அல்லாஹுவை உச்சரிக்கின்ற ஒரு மனிதன் இந்த பூமிக்கு மேல் வாழ்கிற வரை அந்த அந்த மனிதனுக்கு மேல் நாள் வராது செல்லம் எவ்வளவு அற்புதமாக தெளிவாக சொல்கிறார்கள் ஈமானுடைய மக்கள் இந்த பூமியில் வரை அல்லாஹுவை இந்த பூமிக்கு மேல் மக்கள் நினைவு வரை அல்லாஹ் அல்லாஹ் என்று அல்லாஹனுடைய நாமம் இந்த பூமிக்கு மேல் உச்சரிக்கப்படுகிற வரை அந்த நாள் வராது அது அப்ப எப்பொழுது வரும் அது அப்ப எப்பொழுது வரும் அது வரும் பொழுது இந்த பூமிக்கு மேல் ஒரு முஸ்லீம் கூட இருக்க மாட்டார்கள் அது வரும்பொழுது இந்த பூமிக்கு மேல் ஒரு ஈமான் கொண்ட மக்களும் இருக்க மாட்டார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லவர்கள் சொன்ன இந்த நபி மொழியினுடைய விளக்க உரையாக பத்துகுல் பாரியில் இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அந்த நாளும் நேரமும் வரும்பொழுது தீமைகளை மக்கள் அதிகமாக செய்து கொண்டு அல்லாவுக்கு துணைகளை கற்பித்து கொண்டு அல்லா இல்லை என்று பேசிக்கொண்டு அவனுக்கு அநியாயங்களை நிகழ்த்தி கொண்டு எங்கு பார்த்தாலும் அநியாயக்காரர்கள் நிரம்பி நிற்கிற நேரத்தில் தான் அந்த நாள் வரும் அப்ப நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியர் கட்ட தெளிவாகுது வெள்ளிக்கிழமை என்பது உண்மை இந்த பூமிக்கு மேல் அல்லாஹுவை நினைவு கூறுகிற மக்கள் இருக்கிற காலமெல்லாம் அது வராது என்பதும் உண்மை அப்படியானால் எப்படி அது வரும் வருகிற பொழுது எல்லாம் அநியாயக்கார மக்களாக இருப்பார்கள் எல்லாம் அல்லாஹனுடைய கோபத்தை பெற்ற மக்களாக இருப்பார்கள் அந்த நேரத்தில் மக்கள் நான் இஸ்லாத்தை தழுவுகிறேன் என்று கூட்டம் போட்டு பேசினாலும் அந்த இஸ்லாம் ஈடுபடாது தௌபா செய்தாலும் தௌபாவுடைய வாசலை எல்லாம் அல்லாஹ் பூட்டி விட்டு இருப்பான் அந்த நேரத்தில் அவர்களுடைய ஈமான் பலனளிக்காது பிரார்த்தனை பலனளிக்காது இஸ்லாத்தை ஒத்துக்கொண்டால் அதுவும் பலனளிக்காது அதற்கு முன்னதாக எல்லா ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலிருந்து அல்லாஹ் மரணத்தின் மூலம் கைப்பற்றி விடுவான் அப்படி அநியாயக்காரர்கள் நிறைந்திருக்கும் பொழுதுதான் இந்த பூமிக்கு அந்த அதிபயங்கரமான சம்பவம் நிகழும் என்று நபிகள் நாயகம் செல்லல்லா உலக செல்லமர்கள் கூறினார்கள் அன்பர்களே ஆகவேதான் இப்ராஹிம் அலிகி சலாத்துவாசலாம் அவரை போன்ற நிறைய இறை தூதர்கள் அல்லாஹ் அந்த நாளை குறித்து பயந்து நடுநடுங்கி காரணம் என்ன அந்த நாள் வந்தால் அல்லாஹ் யாரும் பேச முடியாதாம் நபிமார்கள் எல்லாம் நடுநடுங்கி நிற்பார்களாம் அல்லாஹ் யாருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கிறானோ அவர்கள் மட்டும்தான் பேசுவார்களாம் அந்த நாளில் தாலா யாரை மன்னிக்கிறானோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் யாரை அல்லாஹுத்தாலா தண்டிக்க நினைக்கிறானோ அவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள் எல்லாம் அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது எல்லாம் அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது மாலிக் யோமி அதிபதி அல்லாஹு தாலா அது அந்த நாளில் சென்றால் சென்றால்தான் நமக்கெல்லாம் தெரியும் அதனுடைய அதிபயங்கரமான சம்பவம் நபிமார்களே நடுநடுங்கி நிற்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் ஆகவேதான் அல்லாஹுவால் என்னதான் ஒரு இறை நேசிக்கப்பட்டாலும் அந்த இறை தூதருக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னாலும் அந்த இறை முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னாலும் அந்த இறை உயர்வான அந்தஸ்தை மறுமையில் நான் தருவேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்தாலும் அந்த இறை அந்த நாளை குறித்து பயந்தார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம் நாமெல்லாம் எம்மாத்திரம் இப்ராஹிம் அழகி சலாத்து வஸ்ஸலாம் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் அவர் செய்த ஒரு துவாவை அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் வல்லதி அத்துமா நான் ஆதரவு வைக்கிறேன் நான் அல்லாஹ் வேண்டுகிறேன் அல்லாஹ் விடத்திலே ஆதரவு வைக்கிறேன் வல்லதீ அத்துமா உ ஐ ஏ அஃபெர் அந்த நாளில் அந்த விசாரணைக்குரிய அந்த மறுமை நாளில் அல்லா என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் பிரியப்படுகிறேன் அல்லாவிடத்திலே வேண்டுதலாக கோரிக்கை வைக்கிறேன் என்று இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய மன்னிப்பை விரும்பி இருக்கிறார்கள் இதற்கும் அல்லாஹூ அவர் என்ன சொல்கிறான் சோதனையில் எல்லாம் வெற்றி பெற்றீர் என்கிறான் முஸ்லிம்களிலே முதன்மையான முஸ்லீம் என்கிறான் நீங்கள் தான் நான் படைக்கப்பட்ட சமூகத்திலேயே அல்லாவுடைய நண்பர் அல்லாவுடைய ஃப்ரெண்ட் யாரு இப்ராஹிம் அழகி சலாத்து வசலாம் அவருடைய குடும்ப வாழ்க்கைய ரசுல்லாவுடைய குடும்ப வாழ்க்கை பாதத்தா இல்ல இப்ராஹிம் அலைகி சலாத்து வசதி அல்லாஹு மாற்றினான் கஷ்டப்பட்டு ஓடியதை சஃபா மர்வாவில் மக்களை ஓட சொல்கிறான் அவர் கட்டி உயர்த்தி அந்த புனிதமிக்க கௌபாவுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்களை அழைப்பு விடுங்கள் என்கிறான் இப்படி அவருடைய குடும்பம் தியாகத்தை நினைவு கூறுவதுதான் ஹஜ் என்கிற இபாரத் அப்படிப்பட்ட அந்த இறைத்துதர சொல்கிற வார்த்தையாக்கும் நான் வேண்டுகிறேன் ஆதரவு வைக்கிறேன் எதற்காக என்னை நீ மன்னிக்க என்பதற்காக அந்த நாளில் மன்னிக்க மாட்டேன் என்று சொன்னால் யாரும் போய் எதிர்கல்வியே கேட்க முடியாது நரகம் என்று தீர்ப்பளித்தால் யாரும் பதில் சொல்லவே முடியாது அப்படிப்பட்ட அந்த நாளை குறித்து மேலும் இப்ராஹிம் அலைக்கு சலாத்து வசலாம் அல்லாவிடத்திலே செய்த இன்னொரு துபா பாருங்கள் பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்றாவது வசனம் ரப்பி வழிவாலி தைய வழி நீன எவமைய கூமுல் ஹிசாப் கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற அந்த நாளில் அல்லாஹுவே என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் முக்மினான இறை விசுவாசிகளையும் அந்த நாளில் நீ மன்னிப்பாயாக அல்லாஹ் என்றும் இப்ராஹிம் அலைகி சலாத்து வசலாம் அல்லாஹுவிடத்திலே செய்த துவாவை அல்லாஹு தாலா நமக்கு நினைவு கூறுகிறான் என்பதையும் உங்களுடைய கவனத்திலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் இந்த நாளில் நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் கூறினார்கள் நானும் மறுமையும் மிக மிக நெருக்கமாக இருக்கிறோம் அதிக தூரமெல்லாம் ஒன்றுமல்ல என்று ரசூல் உதாய் செல்லி குறிப்பிட்டு விட்டார் ربنا اغفر